சார், நீங்க பெத்த பிள்ளையா இருந்தாலும் அவங்க ஒரு மனுஷி.
உன்னாலதான் இவ்வளவு என் மானமே போதும். உன்ன
சார், சும்மா என் புள்ள எப்படி வேணா அடிக்கலாம், எனக்கு உரிமை இருக்குன்னு பேசுறீங்களே. ஐபிசி செக்ஷன் 366 என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு பொண்ணுக்கு தன்னோட விருப்பம் இல்லாம கட்டாயப்படுத்தி திருமணம் பண்றதோ அந்த திருமணத்துக்காக கடத்துறதோ சட்டப்படி குற்றம். Right to life and personal liberty. அந்த சட்டத்துல ஆர்டிகல் 21 என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு ஒரு மனிதனும் தனிப்பட்ட நபர், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஆசைப்படுற மாதிரி வாழ்க்கை வாழறதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையை கெடுக்கிற மாதிரி ஒருத்தங்களை கட்டாயப்படுத்தி திருமணம் பண்ணா கூட அதுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு கொடுக்கறதுக்கு உயர் நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வரைக்கும் எல்லாருக்குமே உரிமை இருக்கு.
அவளை பெத்துக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு, அவளை வளர்க்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு, இவ்வளவு ஏன் செலவு பண்ணி படிக்க வைக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றதுக்கு மட்டும் எனக்கு ரைட்ஸ் கிடையாது. பாத்தியா, போற வரவங்கெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ வா, உன்னை வீட்டுல கையை கால உடச்சு வீட்டுல உட்கார.
சார் விடுங்க சார்.
அப்பா, இனிமே நான் அதை பண்ணாத இதை பண்ணாத, இங்க போகாத அங்க போகாத, நான் சொல்ற பையனை தான் கட்டிக்கணும், இந்த மாதிரி எதனா சொன்னீங்க அப்புறம் நான் உங்க மேலே கேஸ் கொடுத்துருவேன்.
அப்பா மேலே கேஸ் கொடுப்பியா?
அதுக்கு முதல்ல நீங்க பெத்த அப்பா அம்மா நடந்துக்கோங்க.